நான்காவது திருமுகம் எத்துணை சிறப்பு வாய்ந்தது தெரியுமா? விடுத்தகலா பாச இருள் துறந்து பல்கதிரில் சோதிவிடும் வாச மலர்வதன மண்டலம் அது. பாசம் என்று சொல்லுகின்ற கட்டு, ஆணவம், கன்மம், மாயை ஆகிய கட்டுகள் உயிர்களை பந்தித்திருக்கின்ற காரணத்தினாலே இறைவன் என்கின்ற பேராற்றலை உணராமல் அடையாமல் இந்த உயிர்கள் துன்பத்திலே சிக்கி உழல்கின்றன. இந்த பாசம் உயிரை விட்டு போவதில்லை. அதனால்தான் விடுத்தகலா பாசம் என்று சொன்னார்கள். இந்த பாசம் இருளாக இருக்கிறது. அதனால்தான் ஒளியிலே பார்க்கக்கூடிய பொருட்கள் நம்முடைய அறிவுக்கு தெரிவதில்லை. இந்த இருளை நீக்குகிற பேரொளி மண்டலமாக, வாச மலர்வதன மண்டலமாக, பல்கதிரில் சோதிவிடக்கூடிய தன்மையிலே பேரொளிப்புழம்பாக முருகப்பெருமானுடைய நான்காவது திருமுகம் அமைந்து அருள் செய்கின்றது.